நேற்றுக்கு இங்கே தான் இருந்தேன். முந்தா நான் அங்கே வந்தேன்.
நேற்று நீங்கள் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு
இல்லை இருந்தேனே,
முந்தா நேற்று நாங்கள் வந்தோமே.
அங்கே தான் உட்காந்துருந்தேன்.
அப்படிங்களா? இங்கே வீடு பூட்டிட்டு இருந்தது.
அங்கே பிளாட்ஃபாரத்தில் உட்காந்துருந்தேனே.
அப்படிங்களா?
அந்த வண்டியெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க.
அதான் நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தோம்.
இல்லை அங்கே பார்த்தா அவங்க பக்கத்தில் உட்காந்து
இங்கே வந்து பார்த்ததுக்கு இங்கே கதவு பூட்டிட்டு இருந்தது.
அங்கே போச்சு. நான் அங்கே
அப்புறம் மீதி சாப்பாடு இங்கே இருக்க பொதுமக்கள்லாம் ஒரு 50-60 பேருக்கு மேலே கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் எங்கேயோ வெளியில் போயிட்டு இருக்கீங்கன்னு நினச்சிக்கிட்டேன்.
சரியா இல்லை அங்கே தான் உட்காந்துருந்தேன்.
சரி பாட்டி, வரட்டுங்களா?
நீங்கள் கவனிக்காம வந்துட்டேன்.
நல்லா இருக்கீங்களா?
அந்த வண்டியெல்லாம் வச்சு மணி விற்கிறாங்க பாருங்க, அதுக்கு பக்கத்தில் தான் உட்காந்துருந்தேன்.
ஆமாம் பாட்டி, நாங்கள் 3 பேர் பார்த்தோம். 3 பேர் கண்ணிலையும் நீங்கள் அப்போ படலை.
இல்லை அங்கேயே தான் உட்காந்து.
ஐயோ, மிஸ் பண்ணிட்டேனா?
சரிப்பா, இல்லை பரவாயில்ல அதுதானே.
சரி பாட்டி. ஐயா, இன்றைய அன்னதானம் இளங்கோவனுடைய ஆன்ம சாந்திக்கு தான் உணவு கொடுக்குறாங்க. அவர் இளங்கோவனுடைய ஆன்ம சாந்தி அடையணும், அவங்க குடும்பத்தை சார்ந்த எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம சிவா சிவா திருச்சிற்றம்பலம்.
அமைச்சு
சாம்பார் இதுலையேவா?
கொஞ்சமாக கொஞ்சம் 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 ஐயா அவ்வளோ வேணாம். சாம்பார் போட்டு மோர்
பின்னாடி வாங்க ஐயா, பின்னாடி வாங்க.
ஆ லைட்டாக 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 இரு சார், இன்னும் கொஞ்சம் கொடுங்க சாமி, மோர் கொஞ்சம் கொடுங்க.
நம சிவா. வச்சுட்டோங்க வச்சுட்டோங்க.
கொஞ்சம் விடுங்க சார், இன்னும் கொஞ்சம்
சாப்பிடு.
போதும்.
வச்சுட்டோங்க வச்சுட்டோங்க.
மாதிரி வேண்டாம். சாம்பார் கொடுத்தாரு. நமக்கு மூச்சு வாங்க சாமி.
இல்லை இல்லை, உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை சாப்பிடுங்க. ஏன்னா உங்கள் உடல் கண்டிஷன்ன்றது எனக்கு தெரியாது, சரிங்களா? உங்களுக்கு என்னவோ சூடாக சாப்பிடுங்க, அதான் நல்லது. வயசான நேரத்தில் விருப்பப்படும் போது மோர் சாப்பிடுங்க, வேணான்னா விட்டுருங்க. சிவா திருச்சி.
நம சிவாய.
ஏத்திர போயிட்டு நைட்டு தாங்கியா வந்தோம்.
எங்கே போனீங்க யாத்திரை?
கேதார்நாத்
கேதார்நாத்தா?
ஒரு 3 மாசமா ஆள் இல்லை.
தெரியும் தெரியும் தெரியும். ஆளை காணோம், அதான் பார்த்தேன். எப்படி இருந்தது?
இது இந்த இடத்துல என்ன குளிர் தாங்க, குளிர் தண்ணி அங்கே எல்லாம் கொஞ்சம் இருக்கிறதுக்கு சங்கடம்.
வெயில் அதிகமாக இருக்கா? குளிர் தானா? ம்.
நல்லா மழை பெஞ்சு கொஞ்சம் மோர் கொஞ்சம்
இங்கே அதுவும் நம்ம தமிழ்நாடு திருவண்ணாமலை மாதிரி எங்கேயும் வராதுங்க.
உண்மைதான். ஒரு நேரம் கிடைக்குதுங்களா, மீதியெல்லாம் ஒரு நேரம் தான்.
உணவோ மற்ற நிறைய விஷயங்கள் அங்கேயும் கிடைக்குது.
இதுதான் வந்து திருவண்ணாமலை
தர்மம் பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஆமாம் ஆமாம், சில ஆசிரமங்கள், அந்த செட்டிநாடு ஆசிரமங்கள்லாம் யாத்திரையாக போகிறவங்களுக்கு கூட ஃப்ரீ சாப்பாடு போடுறாங்க.
பண்றாங்க, ஒரு நேரம் மட்டும். ஒன்று மத்தியானம் இல்லைன்னா சாயங்காலம்.
ஆனால் இங்கே அளவுக்கு அங்கே கிடையாது.
உண்மைதான்.
அண்ணாமலையார் தான் அன்னபூரணி வந்து எங்கள் பரிசுத்தமாக இங்கே இருன்னு சொல்லிட்டாரா என்னன்னு தெரியல.
கையால் சாப்பிட்றது ரொம்ப அபூர்வம்.
சிவாயம். சாம்பார். என்ன ஆபீசர்? என்ன ஆபீசர், இன்னைக்கு லீவா கம்பெனியா?
தூங்குறாரு.
இந்தா.
மோரா? மோர் வேணாம்.
மோர் சாப்பிட மாட்டார் ஆபீசர், சளி பிடிச்சிக்கோ அவருக்கு.
ஏற்கனவே சளி பிடிச்சி.
தெரியும், உன்னை பற்றி எனக்கு தெரியும் ஆபீசர். அவரு சாமிக்கு தெரியாது.
ஒருத்தர் வராரு போல இருக்கு. சாமி சாப்பிடுவாங்க வராரு.